அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஜூன் ஒன்பதாம் தேதி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாக தினத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும், அந்த தினத்தில் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக கடைசி வரைக்கும் கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த தினம் முருகனுக்கு மட்டும்தான் உரிய தினம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா நிறைய முக்கியமான நிகழ்வுகள் அந்த தினத்தில் நடந்திருக்குது. அதனால அந்த தினத்தை நம்ம மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல முன்னேற்றங்களை நாம் வந்து அதிரடியாக காணலாம். என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த தினத்துல நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளவேநீர் காலத்தோட பிற்பகுதி என்பதால் வைகாசி மாதம் வசந்த காலமாக நம்முடைய இந்தியாவில் கருதப்படுது. அதனால தான் இந்த வைகாசி விசாக தினத்துல நிறைய கோவில்கள்ல வசந்த உற்சவம் அப்படிங்கிறது நடத்தப்படும். இந்த விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டமாக வானத்துல தெரியும். அதனால தான் அந்த விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்தார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக சரவண பொய்கையில் விழுந்து ஆறு குழந்தைகளாக, அந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை சிவபெருமான் ஆறு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைத்தார். இதுல முருகனுக்கு விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. வி அப்படின்னா மயில், சாகன் என்றால் பயணம். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் தான் விசாகன் அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நாள்ல யம தர்மராஜனும் அவதரித்தார். அதனால இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய ஆயுள் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வைகாசி விசாக தினத்துல திருச்செந்தூர் கருவறை இருக்குது இல்லையா, அங்க வந்து உஷ்ணசாந்தி என்னும் ஒரு நிகழ்வு நடக்கிறது. உஷ்ணசாந்தி எப்படின்னா, அந்த மூலவர் இருக்கிறார் இல்லையா, அந்த ரூம், அந்த அறையில மட்டும் கீழே தண்ணீரை வந்து நிரப்பிடுவாங்களாம். அந்த ஒரு நாள் முழுக்க அந்த தண்ணீர்ல தான் மூலவர் நின்றுட்டு இருப்பாராம். அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்காக தான் இதை மாதிரி செய்யப்படுது. நெய்வேத்தியமாக சிறுபருப்பு பாயாசம், அப்பம் மற்றும் நீர்மோர் அந்த நாள்ல வந்து படைக்கப்படுமா. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் வசந்த மண்டபத்துல அன்றைய தினம் ஒரு நீர் தொட்டி இருக்குமா. அதுல ஆறு மீன் பொம்மைகளை இடுகின்றனர். ஏன் இந்த ஆறு மீன் பொம்மைகளை இடுகின்றனர்னா, ஆறு முனிவர்கள் வந்து ஏதோ ஒரு சாபத்தால ஆறு மீன்களாக மாறினாங்களாம். அவங்க வந்து முருகப்பெருமான் வாயிலிருந்து விழுந்த அந்த பால் வந்து அந்த நீர்ல கலந்ததால அந்த ஆறு மீன்கள் அதை பருகின. உடனே அவர்களுக்கு சாப விமோசனம் கிடைத்து அதையும் குறிப்பிடுவதாக ஆறு முனிவர்களுடைய உருவ பொம்மைகளை வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சியும் ஒவ்வொரு ஆண்டும் திருச்செந்தூரில் நடக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமழப்பாடி என்ற ஊரில் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி சிவபெருமான் திருநடனம் ஆடிய ஒரு அற்புதமான நாள் தான் வைகாசி விசாகம். ராமலிங்க அடிகளார் தன்னுடைய சத்திய ஞான சபையை வடலூரில் நிறுவிய தினமும் இந்த வைகாசி விசாக நாளில் தான். அதே போல புத் புத்தர் ஞானம் அடைந்த நாளும் இந்த நாள் தான் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நாளை நாம் முன்னிறுத்தி முருகனுடைய அருள் பெறுவதற்காக நாம் வந்து எப்படி நம்ம பெரிய சஷ்டி வரும் இல்லையா, அதற்கு விரதம் அனுஷ்டிப்போமோ, தைப்பூசத்துக்கு விரதம் அனுஷ்டிப்போமோ, அதே போலவே இந்த வைகாசி விசாகத்துக்கும் நம்ம விரதத்தை அனுஷ்டிக்கலாங்க. இந்த வைகாசி விசாகம் ஜூன் ஒன்பதாம் தேதி வருவதால பதினோரு நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வரக்கூடிய முப்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்களுடைய விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். ஒன்பது நாட்கள் மட்டும் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்னாம் தேதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கலாம். வெறும் ஆறு நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையிலிருந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். இவ்வளோ நாள்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு ஒரு நாள், அதாவது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த அன்ற அந்த ஒரு நாள் மட்டும் காலையிலிருந்து விரதத்தை ஆரம்பித்து மாலை நேரத்தில் முடித்து கொள்ளலாம். இந்த விரதத்தை எப்பொழுதும் போல சில பேர் வந்து காப்பு கட்டி ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போயிட்டு என்னையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்று காலையில காப்பு கட்டி ஆரம்பிக்கலாம். அல்லது மாலை போட்டு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க மாலை போட்டும் ஆரம்பிக்கலாம். இந்த காப்பு கட்டுறது, மாலை க போடுவது இதெல்லாம் நீங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்க வீட்டில் நல்ல சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. முட்டை கூட நீங்க தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் முட்டை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது சைவத்தில் வருமா அசைவத்தில் வருமா அப்படிங்கிறது இன்னும் வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அந்த பதினோரு நாளோ ஒன்பது நாளோ ஆறு நாட்களோ முழு சுத்தபத்தமாக நீங்கள் வீடை வச்சுருக்கணும். அதே போல் அசைவத்தை சமைக்கவே கூடாது. வீட்டில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத கூட நீங்கள் அறவே தவிர்த்திடணும். அப்படி உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் மாலை போடுவது, காப்பு கட்டி விரதத்தை ஆரம்பிப்பதை செய்யலாம். அப்படி இல்லைங்க, எங்கள் வீட்டிலாம் அதை மாதிரி இருக்க முடியாது, நான் சாப்பிடாம இருந்தாலும் மற்றவங்களுக்காக நான் சமைக்கணும் அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் நீங்கள் மாலை காப்பெல்லாம் அணியாமல் முருகனை மட்டும் மனசில் நினச்சி உங்கள் வீட்டில் இருந்தபடியே விரதத்தை ஆரம்பிக்கலாம். இப்போது ரொம்ப எளிமையான முறையில் எப்படி நம்ம விரதம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை நாள் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க.
அந்த நாட்களில் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் நாட்கள் எல்லாம் வராமல் இருக்கிறமா இருக்கிறவங்க நீங்கள் விரதத்தை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்கேஸ் நடுவில் எதிர்பாராத விதமாக வந்து மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நாட்கள் மட்டும் பூஜை ரூமுக்கு போகாமல் வெளியிலேருந்தே நீங்கள் மந்திரம் அல்லது நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, வேல்மாறலோ, கந்த சஷ்டி கவசமோ, ஸ்கந்த குரு கவசமோ, திருப்புகழோ எது வேணாலும் நீங்கள் வெளியிலேருந்து வந்து அதெல்லாம் வந்து உச்சரிக்கலாம். ஆனால் தீபம் ஏற்றுவதற்கு உங்கள் வீட்டில் ஆள் இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் வந்து நீங்கள் விரதத்தை தயக்கம் இல்லாமல் ஆரம்பிக்கலாம். இல்லைங்க நான் மட்டும்தான் இருக்கிறேன், வீட்டில் யாருமே இல்லை, விளக்கேற்றுறது கூட யாருமே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டாம். அதாவது எதிர்பாராத விதமாக உங்களுக்கு மாதவிடாய் வந்துடுச்சு, வீட்லேயும் எனக்கு வேற ஆள் யாருமே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இந்த முறை நீங்கள் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா விரதம் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் முருகருக்கு ஒரு தீப தூபம், ஒரு அகர்பத்தி ஏற்றி ஒரு விளக்கு வச்சு, ஒரு பூ வச்சு, ஒரு வெத்தலை பாக்கு பழம் அல்லது ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் விரதம் இருப்பது தான் வந்து சரியான முறையும் கூட. இப்போது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பதினோரு நாட்கள், அந்த ஆறு நாட்கள், அந்த ஒன்பது நாட்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவருந்திட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு வேலையை வந்து உணவு ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அவங்கவுங்களுடைய உடல் நலம் பொறுத்து மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லைங்க என்னால் சாப்பிடாமலாம் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்பொழுதும் போல் சாப்பிட்டுக்கிட்டே அசைவத்தை மட்டும் தவிர்த்து தினம்தோறும் காலையில் தலை குளிச்சுட்டு தாம்பத்திய உறவுலலாம் எதுவுமே ஈடுபடாமல் ரொம்ப சுத்தபத்தமாக முருகனை மட்டும் மனசில் நினைத்து ஏதாவது ஒரே ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை வந்து முருகனிடத்துல வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். காலை மாலை இரண்டு வேளையும் நீங்கள் விளக்கேற்றுவது, அதை மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், வெத்தலை பாக்கு பழமோ அல்லது வந்து ஒரு டம்ளர் பாலோ திரா காஞ்ச திராட்சையோ கல்கண்டோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் தினம்தோறுமே முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கும் போயிட்டு அங்கே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. இப்போ நாங்கள் காலையிலே வேலைக்கு போகிறோம், என்னால் காலையில் விளக்கேற்றுறதுக்கோ அல்லது மந்திரம் உச்சரிப்பதற்கோ நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து மாலை நேரத்தில் ஒரு வேளை மட்டுமாவது நீங்கள் விளக்கேற்றி பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இல்லை எனக்கு எதுவுமே மந்திரம்லாம் தெரியாது அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற அந்த ஒரு போற்றியை நீங்கள் மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். குறைந்தது ஒன்பது முறை அல்லது இருபத்தேழு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறை, அது உங்களுடைய நேர சௌகரியப்படி நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு மட்டும் நீங்கள் காலையிலேருந்து, அதாவது ஒன்பதாம் தேதி காலையிலேருந்து விரதம் இருந்து நீங்கள் முருகருக்கு வேண்டிய அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து சிறப்பாக மதிய படையல் எல்லாம் எல்லாமே செய்து நீங்கள் முருகனுக்கு வழிபாடு செய்யலாம். ஏதாவது ஒரு ஒரு வேண்டுதலை மட்டும் உங்கள் மனசில் முன்வைத்து செய்யலாம்.
சில வீடுகளில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருப்பாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லது. ஒரு குடும்ப முன்னேற்றத்திற்காக ரெண்டு பேருமே சேர்ந்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. என்ன வேண்டுதல் வேணாலும் இருக்கலாங்க. உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய குறையாக இருக்குதுன்னா நீங்கள் அதை நினச்சி விரதம் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.